ரத்தம் குடிக்க வைக்கிறேன். எவ்வளவுமே உன் கூட இருக்க மாட்டாளுங்க. செய்வோண்டி, நான் செய்வேன், கண்டிப்பாக பேசுவேன். இனிமே அவளோட சப்போர்ட்டர்ஸ் ஒருத்தரையும் நான் விட மாட்டேன். ஏய் மெடலு, நீ எழுதி வச்சுக்கோ. நான் என்ன பேசினாலும் அங்கே இருக்கிறவங்க அசைச்சு கொடுக்க மாட்டாங்க, என் கூட தான் இருப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களாம் ஸ்ட்ராங் லேடிஸ் அப்படின்னு நீ சொல்கிற தெரியுமா? நீ எழுதி வச்சுக்கோ. ஒவ்வொருத்தையும் நான் ரத்தம் குடிக்க வைக்கிறேன். எப்படி ஒவ்வொருத்தையும் நான் எவ அவ உனக்கு சுதா மதாவோ ஏதோ ஒருத்தி காசு போட்டாலே, யார் அவ? என்ன உனக்கு எட்டாயிரரூபா போட்டிருக்கா? நேற்று நைட்டு ஃபுல்லாக அவளுக்கு சர்வீஸா? மியாவுக்கு காலையில் சர்வீஸ் பண்ணியிருப்ப, நேற்று நைட்டு முன்ன சுதா மதாவுக்கு சர்வீஸ் பண்ணியா? அதான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி இப்படி வந்து அந்த காசு கொடுக்குறாளா? ஓ, நீ தொழில் பண்ணி காசு வாங்கினா மாட்டிப்ப. லைவ் போட்டு சூப்பர் சாட் வாங்கினா உனக்கு வந்து அது வந்து இது கா இதுவாகிடும், அதில் டேலி ஆகிடும். ஏன்னா நீ ஒரு ஒரு பச்சை லெஸ்பியன். நீ உன்னை நம்பி ஒரு பொம்பளை பிள்ளைங்க இருக்க முடியாது. நீ பக்கா லெஸ்பியனு. ம் நீ வந்து ஒரு பொம்பளை பிள்ளை கூட விட மாட்ட, கையை பிடிச்சி இழுத்துருவ. ரத்தம் குடிக்க வைக்கிறேன். எவ்வளவுமே உன் கூட இருக்க மாட்டாளுங்க. செய்வோண்டி, நான் செய்வேன். இந்த நாயோட கமெண்டர்ஸ் எல்லாரும் இனிமேல் நான் பேசுவேன். காஞ்சனா பாண்டியன் யார்? உன்னையும் கூட்டி கொடுத்தவளா சொல்லு. அப்புறம் ஜெரி யார்? உனக்கு புரோக்கரா இல்லை மாமாவா? இல்லை உனக்கு வந்து வேற ஏதாவது சர்வீஸ் பண்ணுறவனா? ஜெரின்றது யாரு? அப்புறம் எனக்கு தெரிஞ்சு உன்னுடைய க்ரைம் பார்ட்னர் வந்து மியான்னு நினைக்கிறேன். ஐயோ ரொம்ப காஞ்சனா பாண்டியன் எனக்கு தெரிஞ்சு உன்னுடைய லெஸ்பியன் பார்ட்னர் யார்? காஞ்சனா பாண்டியன் வந்து உன்னுடைய லெஸ்பியன் பார்ட்னர். அப்புறம் காஞ்சனா பாண்டியனும் கேவி லைஃப் ஸ்டைலு, அப்புறம் வந்து கோழிக்கடை ருக்கு. என்னடி கோழிக்கடை ருக்குன்னு கேவலமான ஒரு பேர் உன் லெஸ்பியன் பார்ட்னர்ஸ்க்கெல்லாம். ஆ இந்த காண்டா மிருகம் உக்காந்துக்கிட்டு, யார் இந்த ஸ்டார் காண்டா மிருகம் உக்காந்துக்கிட்டு இங்கே இருக்கிற கமெண்டர் எல்லாம் நம்பர் போட்டுருவேன்னு சொல்லி மிரட்டுது. ஏய் நீ மிரட்டுறல்ல, நீ நீ இதுக்கான விளைவுகளை பார்க்குறியா? நீ உனக்கு இந்த விளைவுகளுக்கு நீ ரெடியாயிரு. உனக்கு நடக்க போகிற விளைவை யார் நினச்சாலும் தடுக்க முடியாது. நீ எப்போ மக்களை வந்து இங்கே பேசி உடச்சி காலி பண்ணுறேன்னு தெரிஞ்சிருச்சோ உன்னை விட்டே வைக்க மாட்டோம். நான் பேசினா ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறியா? ஏன் ஓட மாட்டாங்க? லைஃப் இன் my ஓடலையா? ஆ சில நாய்ங்கெல்லாம் ஓடுனுச்சே, ஓடலையா? ஏன்னா அந்த நாய்ங்கெல்லாம் நீயே கடிச்சு கொதறி வச்ச. நாங்கள் சொல்லும் போதெல்லாம் அந்த நாய்ங்க நம்பலை. ம் அப்புறம் நீ கடிச்சு கொதறினோடனே ஓடிடுச்சிங்க. நாய் என்ன பண்ணுவான்? கூட்டி கொடுத்த குமாருன்னுவான் கமெண்டர்ஸை. ஏண்டா புறம்போக்கு, மியாவுக்கு நீ கூட்டி கொடுத்தியா இல்லை மியா உன்னை கூட்டி கொடுத்ததா சொல்லு. இப்போ மியா வந்து மெடலுக்கு காசு போடுதுன்னா மியா வந்து கண்டிப்பாக மெடலோட லெஸ்பியன் பார்ட்னராக தான் இருக்கும். ரெண்டு பேரும் வீடியோ காலில் பேசிக்கிறாங்களா? இப்படியே தான் நான் பேசுவேன், இதுக்கப்புறம் இப்படி தான் பேசுவேன். காஞ்சனா பாண்டியன் உன்னோட லெஸ்பியன் பார்ட்னரு. அவளுக்கு ஒரு நாளைக்கு நாலு தடவை நீ வந்து வீடியோ கால் பேசுவ. அவள் அரிப்படுத்தவ, சரியா? காஞ்சனா பாண்டியனுக்கு நீ இல்லாமல் இருக்க முடியாது. நைட்டானா உன்னோட தேவை தேவைப்படும் அவளுக்கு. நீ தான் அவளுக்கு உயிர். உனக்காக அவள் அவுத்துட்டு கூட வந்து வீடியோ காலில் நிற்பா. கரெக்டு தானே? நான் சொல்கிறது கரெக்டு தானே?
நான் வந்து போனா போதுன்னு எல் உன்னெல்லாம் பேசக்கூடாதுன்னு நான் ஒதுங்கி காட்டெருமை பக்கம் போனேன். அந்த காஜி காட்டெருமையை தூக்கி போட்டு தப்பலான்னு போனேன். ஆ ஆனால் நீ என்ன பண்ண, அது நடக்க தான் போகுது ரஜினி அண்ணா. அவள் பண்ண வேலைக்கு எதுவுமே நடக்காமலாம் போக போகிறது கிடையாது. அது நடக்க தான் போகுது. அது நடக்க போகுது. அவள் ஐயோ அம்மான்னு கதற போறா. என்னடி போகும்போது நீ என்ன பண்ணுடி, காஞ்சனா பாண்டியன் கேவி லைஃப் ஸ்டைல்லாம் கூட்டின்னு போயிடு. ஏன்னா உன்னுடைய லெஸ்பியன் பார்ட்னருங்க அவளுங்கெல்லாம். அவளுங்கெல்லாம் நீ இல்லாமல் இருக்க மாட்டாளுங்க. அப்புறம் ஜெர்ரி வந்து உன் வீட்டில் வந்து ஒரு புரோக்கர்னு எனக்கு நல்லாவே தெரியும், சரியா? ஐயோயோ, மியா மாதிரியான ஒரு லெஸ்பியன் பார்ட்னரெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது மென்டலுக்கு. உண்மையாக சொல்கிறேன், மியா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மென்டலோட லெஸ்பியன் பார்ட்னர். தமிழ்ச்செல்வி லெஸ் மென்டலுக்கு வந்து எல்லா சேவையும் செய்வா. இந்த ஆகாஷெல்லாம் இருக்கிறா பாருங்க, அவள் ஒன்றா நம்பர் ஐட்டம். ஆகாஷ்னு ஆம்பளை பேரில் வருவா. ஆனால் அவள் ஆம்பளை கிடையாது, அவள் பொம்பளை. அவள் வந்து மெ மெடலோடைய தீவிர லெஸ்பியன் பார்ட்னர், சரிங்களா? அவளுங்கெல்லாம் அவளுக்கு இருக்குது, அவளுக்கு இந்த இருக்குது. இருங்க, நான் எதையும் இங்கே சொல்ல மாட்டேன், நடக்கும்போது நீங்களே பார்ப்பீங்க. அவளுக்கு இருக்குது. அவளுக்கு தான் பெரிய ஆப்பு ஒன்று ரெடி பண்ணின்னு இருக்கிறோம். காஞ்சனா பாண்டியன், நீ எனக்கு அம்மா வயசுன்னு எனக்கு சொல்லி அவள் சொல்கிறா. அவள் வந்து சொல்லியிருக்கிறா, நீங்கள் வயசானவனு. நீ எனக்கு அம்மா வயசாகவே இருந்தாலும் சரி, நான் உன்னை அம்மானே நினைக்க மாட்டேன். ஏன்னா கூப்பிட்டு அவளுக்கு புத்திமதி சொன்னியா? சொன்னியாடி? சொன்னியா? புறம்போக்கு முண்டை. அவளை கூட்டி கொடுத்துட்டு உக்காந்து என்னடி பண்ணின்னு இருக்கிற? ஆ எஸ் கேவிஎஸ் விஜி, திருட்டு முண்டை, நார முண்டை, ஊர் மேலே போன முண்டை, உன்னை தாண்டி கேட்குறேன். ஏண்டி விஜி வித்து விஜி, உன்னை தாண்டி கேட்குறேன். விஜி மா மானம் கெட்டவளே, திருட்டு கண்டாரோலி முண்டை, விஜி முண்டை, உன்னை தாண்டி கேட்குறேன். சொல்லுடி விஜி முண்டை, உன்னை தாண்டி கேட்குறேன். கண்டாரோலி முண்டை, உன்னை தாண்டி கேட்குறேன். உன்னை மட்டும் தாண்டி கேட்குறேன். ஏன்னா நீ எனக்கு எனக்கு பச்சை துரோகம் பண்ண. நீ ஒரு துரோகி. நீ நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டு போன துரோகி. நீ என்கிட்ட வந்து சொல்லிட்டு போனது என்ன, நீ பண்ணிட்டு இருக்கிறது என்ன? ஊர் மேலே போன முண்டை, உன்னை தாண்டி கேட்குறேன். ஏய், உன்னை தாண்டி கேட்குறேன். என்னடி புடுங்குவ நீ என்னை புடுங்குடி. இங்கே அன்சஸ் வித் விஜி புறம்போக்கு தேவடியா முண்டை, நான் உன்னை தாண்டி கேட்குறேன். நீ உன்னை கேட்பண்டி நான். ஏன்னா நீ என்னை ஏமாத்திட்டு போன. நீ என்கிட்ட என்ன சொல்லிட்டு போன? அக்கா அவ அவ இன்னும் நக்கறதுக்கு அங்கே போய் உக்காந்துக்கிற. அவள் எதை காமிச்சா உனக்கு? அவுத்துட்டு நின்னாளா? ஆ சொல்லுடி. அப்போ நீ அவளோட லெஸ்பியன் பார்ட்னரா? ஏன்டி விஜி வித்து விஜி, உன்னை தாண்டி கேட்குறேன். புறம்போக்கு முண்டை, ஓடுகாலி தேவடியா முண்டை, உன்னை தாண்டி கேட்குறேன். எப்போ என்ன மயிருக்கு வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு போனேன்? ஆ என்ன மயிர்கடியை வந்து என்ன சொல்லிட்டு போனேன்? ஆ என்ன மயிருக்கு வந்து சொல்லிட்டு போனேன் சொல்லுடி. நாயே, புறம்போக்கு நாயே. ஆ இப்போ போய் உக்காந்து ஜால்ரா தட்டுறியே. என்ன கோயில் போயிருக்க? அப்புறம் வந்து இன்னொரு கோயில் ஏதோ திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுன்னு அந்த கோயில் போயிருக்க. நீ கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு நிம்மதியாக வீட்டில் சாமி கும்பிட்டு சந்தோஷமாக படமோ கிடமோ பார்த்துட்டு நீ க அழகாக கம்மை அமைதியாக கிளம்பி உன் வீட்டுக்குள்ளே நீ வந்திருக்கணும். ஆ வந்து அங்கே காசு போடுறாள். அப்போ மியாவும் சொரிக்கு அவள் வந்து கனெக்ஷன் கொடுத்துருப்பா. என்னடி மியா சொரி கூட போய் இருக்கணும்னு கேட்டால, அதுக்கு தான் நீ வந்து புரோக்கர் கமிஷன் வாங்கினியா? ஆஹா, சொல்லவே இல்லை.
சொறி கூட சேர்த்து வச்சுட்டு போல மியாவை. மியாவுடைய தனிமையை தீர்த்துக்கணும்னா சொறி போதும். ஆ என்ன மியா, வாழ்த்துக்கள் மியா. சொரிய நீயும் சந்தோஷமா வாழ வாழ்த்துக்கள். கேவிப்பா மென்டலுக்கு அடியில் ஸ்பேனர் பிடிக்குது. அடியில் கூட பிடிக்க மாட்டா, தூக்கி நின்று பிடிப்பா. ஏய் மென்டலுக்கு ஜட்டி கட்டி விட்றி, எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். என்ன பண்ணு மென்டலை கழட்டு பாடு வாடான்னு. அந்த குடிகார கழட்டு பாடுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் ஒன்று இங்கே நடக்க போகுது. அதை பார்த்தே குடிகார பாடு ஓட போகிறான். அக்கா என்ன முண்டை தினமும் நைட்டு தொழிலுக்கு போகிறேன்னு சொல்லவே இல்லை. யார் கூட்டின்னு போகிற? ஆ தொழிலுக்கு யார் மியா வராளா? இல்லை அந்த ஏதோ ஒரு சுதாமாவா சுதாமாவா ஏதோ ஒன்று ஒன்று இப்போ வந்துச்சு, அது வருதா? பாரதேசி முண்டை தொழிலுக்கு கிளம்புற நைட்டு பத்து மணி ஆனா? சகினா சிஸ் ஓகே மணி போட்டால் மென்டலை மா நக்க போவா போவான்னு அங்கே. ஆலிஸ் மியா வந்து யாருக்காவது சித்ரா அக்காவை தப்பாக பேசுனா டாலர் போடுறாங்க, ஏன் இவ்வளோ கடுப்பு சித்ரா அம்மா மேலே? சித்ரா அம்மா வந்து கூட்டி கொடுக்க மாட்டாங்க, அவங்க ஒழுக்கமாக வாழ சொல்லுவாங்க. அப்படி ஒழுக்கமாக வாழ்கிறது மியாவுக்கு பிடிக்காது. மியாவுக்கு வயசான தாத்தா அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். இந்த சைடு சிக்கா தாத்தா அவனை வந்து கரெக்ட் பண்ணுச்சு, அவன் கூட நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அவனும் வந்து நட்பே உறவே லவ்வர் அப்படின்னு சொல்லி லைவ்லேயே வந்து கசமுசா பண்ணுவான். அப்புறம் அவனை போர் அடிச்சு போச்சு. இப்போ சொறி கிழவன் இருக்கிறான், அவன் வேணுன்றதுனால இப்போ மெடலை வந்து காசு போட்டு தாஜா பண்ணுறா. சொறி கிழவன் வந்து கரெக்ட் பண்ணி விடுவா. மென்டல் காசு போட்டால் போதும், அவன் யாரை வேணாலும் கரெக்ட் பண்ணி விடுவா. அதான் மியா இப்போ அங்கே வந்துருச்சு. என்ன மியா கரெக்டு தானே மியா? புறம்போக்கு மியா, உன்னை தாண்டி கேட்குறேன். ஊர் மேலே போன மியா, சிக்காவுடைய கள்ளக்காதலி மியா, உன்னை நல்லா சிக்க சூர்யாவே கழுவி கழுவி ஊத்துனாலடி உன்னைத்தான். எதுக்குடி என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணுற, எதுக்குடி என் சிக்காவுக்கு ஃபோன் பண்ணுற, உனக்கு என்னடி அரிப்பு எடுக்குதாடி, நல்லா நல்லா தூணு காரி துப்பி தான் கேட்டான் உன்னை. மானங்கெட்டவளே பாரதேசி முண்டை. சூர்யா ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது கரெக்டாக சிக்காவுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து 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 அவனை கரெக்ட் பண்ணி வீடியோ காலில் எல்லாத்தையும் முடிச்சிட்டா. இதுங்க ரெண்டுத்தையும் வந்து சூர்யா வெளியே வந்ததுக்கப்புறம் பிரிக்கவே முடியல சூர்யாவால். இதெல்லாம் நடந்த உண்மை தானே, நமக்கு என்ன தெரியாதா என்ன? இப்போ அங்கே வந்து சிக்கா வந்து இப்போ உண்மையாக சூர்யாவுக்கு மட்டும்தான் நான் இருப்பேன், வேறு யார் கூடயும் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ சொரிய பிடிக்க இங்கே வந்துட்டா. இங்கே சொரிய பிடிக்க வந்துட்டா. சொரிய எனக்கு வந்து அனுப்பி விடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டா மியா திருட்டு முண்டை காரமாக முடிச்ச நாயே. ஏ இனி ஒருத்தியே நான் விட மாட்டேன்டி, அங்கே இருக்கிற ஒருத்தியே நான் விட மாட்டேன். அது காஞ்சனா பாண்டியனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஊர் மேலே போன விஜயா இருக்கட்டும், இல்லைனா வந்து ஊர் மேலே போன ஆகாஷா இருக்கட்டும், இல்லை வந்து புரோக்கர் கமிஷன் புரோக்கர் வேலை பார்க்குற கிருஷ்ணாம்பாள் மலையா ஃபேமிலியாக இருக்கட்டும், எந்த நாதாரி நாய்ங்களையும் நான் இனிமேல் விட மாட்டேன். எந்த திருட்டு முண்டைங்களையும் நான் இனிமேல் விட மாட்டேன். வச்சு செய்வேன். எனக்கு இனிமேல் மென்டல்லாம் கண்டென்ட்டே கிடையாது. மென்டலோ காட்டெருமையோ எனக்கு கண்டென்ட்டு கிடையாது. காட்டெருமை காஜி காட்டெருமை உன் நேரம் முடிய போகுது, உனக்கு இங்கே வேலையெல்லாம் சிறப்பு வேலையெல்லாம் நடந்துருச்சு, அதனால் நீயே இருக்க மாட்ட, அதனால் நீ எல்லாம் எனக்கு கண்டென்ட்டே கிடையாது. எனக்கு மெடலோட ச மெடலோட கமெண்டர்ஸும் யூகேவோட கமெண்டர்ஸும் உன்னோட கமெண்டர்ஸும் தான் வந்து எனக்கு க கண்டென்ட். வேறு யாரும் எனக்கு கண்டென்ட் கிடையாது. இதை அனு அனுமதித்து ஏற்றுக்கிற மக்கள் என் கூட இருக்கட்டும். ஆனால் எந்த இடத்துலையும் நான் பொய் சொல்ல மாட்டேன். எந்த இடத்துலையும் நான் பொய் சொல்ல மாட்டேன். எந்த இடத்துலையும் நான் வந்து தப்பாக சொல்ல மாட்டேன். மென்டல் லெஸ்பியன் லெஸ்பியனா ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு ஆதாரம் கேட்டிங்கன்னா நான் ஆதாரம் கொடுப்பேன். மென்டல் லெஸ்பியனுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. மென்டல் வந்து எல்லாருடைய ஆதார் கார்டு டீட்டெயிலாம் எடுத்து வச்சு அவங்கள மிரட்டி லெஸ்பியனுக்கு பணியை வச்சு அவள் மிரட்டின டீட்டெயில் என்கிட்ட இருக்குது. அவள் லெஸ்பியன்றதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. பெரிய புரோக்கர் சிக்காதான் அவனை அடித்து கொன்றுங்க அக்கா. அந்த குட்டி அந்த குச்சி உடச்சி போ எத்தி ப்ரோ. அந்த அம்மா அதான் அதான் மியா நாய் வயசானால பார்க்குறாள். ஆமாம், என்னத்தை போட்டான் எத்தின்னு தெரியலையே. மியா வந்து எல்லாரையும் தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிட்டவன் மியாவை மட்டும் கூப்பிடல. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். மியாவுக்கு டோமர் சர்வீஸ் சரியில்லை போல, அதான் மெடலை தேடி வந்துட்டா. இவ உருட்டில் தான் வாய் யூஸ் பண்ணுறா, என்ன சர்வீஸ் கூட. ம் மியா தே முண்டா அவசாரி முண்டா, உனக்கு எத்தனை பெருடி வேணும்? கருமம் பிடிச்சவ. நல்லா கேளுங்க அவளை, நல்லா கேளுங்க. சொறி அவ்வளோ பெரிய மன்மத குஞ்சா? சொறி குஞ்சே இல்லைனாலும் குஞ்சு. இருங்க வரேன். ரஜினி ஸ்டைல் மியாவுக்கு தொழில் நல்லா போகிற அளவுக்கு நல்ல மூஞ்சி இல்லையே, நாய் மூஞ்சி மாதிரி தானே இருக்குது. அதை சொல்லுங்க. ஜீசஸ் வித் புறம்போக்கு. ஆனால் உன்னை ஜீசஸ் பேரை சொல்லி திட்டக்கூடாது, அந்த பேரை உன்னை சொல்லக்கூடாது. நீ புறம்போக்கு நீ, சரியா? உன் பேர் விஜி இல்லை, உன் பேர் குஜிலி. இனிமே அவள் பேர் விஜி கிடையாதுங்க, அவள் பேர் குஜிலி. அவள் பேர் குஜிலின்னு நான் மாற்றிட்டேன். ஏன்டி குஜிலி புறம்போக்கு முண்டை, உன்னையும் உன் குடும்பத்தையும் வந்து ட்ரோல் பண்ணாலே எனக்கு நெஞ்சு கொதிச்சுதுடி. என் நெஞ்சு கொதிச்சுது. நான் என் குடும்பமாக நினச்சி போய் சித்ராக்கா கிட்ட, இதே சித்ராக்கா கிட்ட சொன்னேன், அக்கா நம்மளாவது வாயால் பேசணும் திட்டணும், அதே மாதிரி அவளும் வாயால் கூட பேசியிருக்கலாம். ஆனால் அவளை ட்ரோல் போட்டு அவங்க குடும்பத்தையே அசிங்கப்படுத்தி அந்த பொண்ணை ஓட விட்றாக்கா, அந்த பொண்ணு பாவங்க்கா ஃபீல் பண்ணிட்டு போறாக்கான்னு உன்னுடைய கமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அமுச்சிட்டு சொன்னேன். இப்படி அவள் கமெண்டர்ஸ் குடும்பத்தை வரைக்கும் பண்ணுறாளா, இனிமேல் அவளை நான் விடமாட்டேன்னு அந்த அளவுக்கு அந்த அம்மா எதிர்த்து போராடினாங்கடி. நாயே நாயே, நன்றி கெட்ட நாயே, புறம்போக்கு நாயே. ஆ இன்னைக்கு என்ன நக்கறத்துக்கு போய் அவளை உக்காந்துன்னு இருக்கிற? ஆ இன்னைக்கு என்ன நக்கறத்துக்கு போய் உக்காந்துக்கிற அவளை? அவள் என்ன உன்னை கூட்டி கொடுத்தாளா? குடும்ப பொம்பளைங்களா? அவளுங்க கண்டிப்பாக குடும்ப பொம்பளைங்க கிடையாது. அவளுங்க ஒரு ஊர் மேலே போனவளுங்க. ஆ அவளுங்க ஒரு யூ ஊர் மேலே போனவளுங்க. அவளுங்க புருஷன் கூடலாம் வாழலை, அவளுங்க புருஷன் கூடலாம் இல்லை. அவளுங்களுக்கும் பத்து பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறானுங்க, பத்து கள்ளக்காதல் இருக்குது. ம் பத்து பேர் வந்து பத்து பேர் பத்து பேர் கூட தினைக்கும் போயிட்டு வரவளுங்க, அவளுங்கெல்லாம் ஐட்டம். அதனால தான் நீ ஒரு ஐட்டம்ன்றதுனால தான் ரெண்டு ஐட்டத்துக்கும் சரியாக போச்சுன்னு உனக்கு சப்போர்ட் பண்ணுறாளுங்க. ஆகாஷ் ஒரு ஒன்றா நம்பர் ஐட்டம், அப்புறம் வந்து குஜிலி வந்து உலக மகா ஐட்டம், காஞ்சனா பாண்டியன், மூக்குத்தி அம்மன் இவளுங்கெல்லாம் வந்து ஊர் மேலே போன ஐட்டம். எல்லாரையும் கேட்பண்டி இனிமே. உனக்கு வந்து ஊர் மேலே போனதை ஆதரித்து அவளுங்கெல்லாம் அங்கே இருக்கிறாளுங்க அப்படின்னா அவளுங்கெல்லாம் நல்ல குடும்பத்து பொம்பளைங்களா? இதை நான் நம்பணுமா? நான் நம்ப மாட்டேன். அவளுங்க நல்ல குடும்பத்து பொம்பளைங்களே கிடையாது. அவளுங்க எல்லாருமே கூட்டி கொடுத்த குரங்குங்க, கூட்டி கொடுத்த ஐட்டங்க. சரியா? உன்னையும் உன் பொண்ணையும் ஒரே ஆளுக்கு கூட விட்டா கூட்டி கொடுப்பாளுங்க. உன்னை கூட நம்பிடலாண்டி, உன் பொண்ணை கூட நம்பிடலாண்டி. ஆனால் அங்கே வராளுங்க பாரு, காஞ்சனா பாண்டியன், குஜிலி வித்து குஜி, அப்புறம் வந்து குஜிலி வித்து விஜி, அப்புறம் வந்து இந்த லக்ஷ்மி, தமிழ்செல்வி, அப்புறம் வந்து இன்னொருத்தி இன்னும் திருட்டு கண்டார் ஒளிங்க இன்னும் நாலஞ்சு பேர் இருக்கிறாளுங்களே, அவளுங்கெல்லாம் உலகமாக ஐட்டங்கடி அம்மா, எம்மாடி அம்மா. அவளுங்க எத்தனை பேர் பார்த்து நல்லா உரமேறி போயிருந்தா உன்னை இப்படி கூட்டி கொடுப்பாளுங்க. ம் சொருக்கி கூட்டி கொடுப்பாளுங்க. அப்புறம் வந்து நீ ஆல்ரெடி ஒருத்தர் அண்ணன் கூட தப்பு பண்ணியிருக்கிறேன்னு தெரிஞ்சே உன் கூட இருப்பாளுங்க. அப்போ எப்படியா பத்த ஊர் மேலே போன முண்டைங்களா இருப்பாளுங்க அங்கே அங்கே இருக்கிறவளுங்க. ஆ மியா என்ன பண்ணலை? சித்துமாவை யார் பேசுகிறாலும் மணி அனுப்புகிறா தே. ஆமாம், ஆ என்ன பண்ணலை, என்ன பண்ணலடி? லைவ்ல வர மொத்த ஐடியே கேவி லைஃப் ஸ்டைல் மொதல் கிரிமினலே நீ தான். அவளை உள்ள இந்த அளவுக்கு அவள் வந்து க்ரைம் பண்ணுறதுக்கு முதல் காரணமே நீ தான். மியா நீயும் வருவ, நீயும் வருவ. சித்து நீங்கள் வரலண்டா. மற்றவங்களாம் நான் கேட்குறேன், இந்த யூகேவை மட்டும் யாரும் கேள்வியே கேட்க மாட்டேன்றீங்க. சரி எங்களை விடு, அவன் எங்கள் கூட இருப்பான், அப்புறம் போயிடுவான், இருப்பான் போயிடுவான். அவனுக்கு அவன் பைத்தியம், அவன் அப்படி தான் பண்ணுவான். எங்கள் கூட இருப்பான், அப்புறம் மென்டல் கூட இருப்பான், எங்கள் கூட இருப்பான், அப்புறம் மென்டல் கூட இருப்பான். சரி விடு, அவன் எப்படின்னா போகிறான். அவன் எங்களுக்கு எதிராக பண்ணது எல்லாத்துக்கும் நாங்கள் கேஸ் கொடுத்துருக்கோம். மென்டல் மாரி உன்னையும் உட்காந்துக்கின்னு அவன் தெய்வம் தெய்வம்னு அவன் காலை போய் நக்கி தின்னலை. ஆனால் யூகே வந்து எல்லா பெண்கள் ஃபோட்டோவையும் போட்டு தினம் தினைக்கும் மிரட்டுறானே, அதை ஏன்டா ஒரு ஆம்பளை ஏன் தட்டி கேட்க மாட்டேன்றீங்க பொட்ட பசங்களா? அதை ஏன்டா தட்டி கேட்க மாட்டேன்றீங்க? மற்றதுக்கெல்லாம் கேள்வி கேட்க வரீங்க. ட்ரஸ்ட்டு எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது, இந்த மயிர் எங்கே இருக்குது, அந்த மயிர் எங்கே இருக்குதுன்னு கேட்குறீங்களே. நான் உங்களை கேட்குறேன், ஏன் யூகேவை ஒரு மயிரும் கேள்வி கேட்க மாட்டேனீங்க? நீங்கள் அப்படியாப்பட்ட பொட்டைங்களா? அப்போ யூகேவை கேட்க முடியாத அளவுக்கு வக்கத்தை பொட்டைங்களா நீங்களா? ம் பெண்களுக்கு குரல் கொடுக்க இப்போ இப்படி சென பண்ணி மாதிரி ஆகிட்டு வரா. ஊருக்கு பையன் காசு நல்லா டெய்லி நைட்டானா வந்து சர்வீஸ்க்கு போகிறா, நைட்டானா டெய்லி தொழிலுக்கு கிளம்புறா. அதனால தான் நைட்லாம் பவுட்ரு அடித்து மேக்கப் போட்டு லிப்ஸ்டிக்லாம் பூசி தொழிலுக்கு கிளம்புறா. நைட்டெல்லாம் ஒரே வேலை. அந்த தொழிலுக்கு கூட்டின்னு போகிறதே காஞ்சனா பாண்டியனும் குஜி வித்து குஜியும் குஜலாம்பாள் ருக்கும் கோழிக்கடம் ருக்கு இவளுங்க தான் கூட்டின்னு போகிறாளுங்க. பா க அங்கே புரோக்கர் பையன் யார் இருப்பான்? ஆகாஷ் இருக்கும், ஜெரி இருப்பான், அப்புறம் ஈகர் வித் ஸ்பைடர் இருப்பான், கருடன் இருப்பான். இவங்கெல்லாம் அங்கே புரோக்கராக இருப்பாங்க.
இந்த காஞ்சனா பாண்டியன் ஃபோட்டோவும் இருக்குதுங்க, வந்துருச்சு. அது நமக்கு எப்படி வரணுமோ அப்படி வந்துருச்சு. மேஷிவில்மா ரொம்ப நன்றி. சகாயம் வந்து இவளை கள்ளக்காதலி, காட்டெருமையோட கள்ளக்காதலி, குனியை வச்சு குத்தனவன். என்னடி காட்டெருமை, உன்னை குனியை வச்சு குத்தனவன் சகாயம் தானே? இருடி, உன்னை நல்லா நல்லா கேட்குறேன் இருடி. பெண்ணான்னு தெரியல. அது வந்து ஈஸ்வரிமா ஆணு, அது வந்து ஆம்பளைங்க ப்ரப்போஸ் பண்ணால் பெண்ணாக மாறிடும், பஞ்சு வச்சுக்கும். பொம்பளைங்க ப்ரப்போஸ் பண்ணால் ஆணாக மாறிடும், சட்டை பேண்ட்டு போட்டுக்கும். இப்போ அவள் வந்து பொம்பளைங்க ட்ரெஸ் போட்டு வந்து உக்காடுறான்னு வைங்க, ஆம்பளைங்க நிறைய பேர் வந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஆம்பளை ட்ரெஸ் போட்டு வந்து உக்காந்துட்டான்னா பெண்கள் கஸ்டமர் அதிகமாக வந்துட்டாங்கன்னு அர்த்தம். என்ன மென்டலு, கரெக்டு தானே? எல்லாமே கரெக்டாக சொல்கிறோமா? பாரதேசி முண்டை, உன்னை விடுவோமா இனிமே? விடவே மாட்டோமா இனிமே? தான் நடக்க போகுது. ம் மொத்தம் மெடல் நான்காம் இனம். சேலை கட்டி இருந்தா யார்? ஆமாம், சேலை கட்டிட்டு வந்தானா அப்போ வந்து ஜென்ஸ் எல்லாம் அதிகமாக வந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஆலிஸ், எனக்கு தோணுது காட்டெருமை மென்டலும் லெஸ்பியனாக இருக்குமோன்னு சொல்லுங்கள். அது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டுமே வந்து போராட்டம் நடக்கும்போது வந்துச்சுங்க. ஃபோன் நம்பர் கொடுத்து அப்போவே வந்து ப பார்ட்னர் ஆயிருக்கும். விஜி வித்து விஜி, உன்னைய தான் சொல்கிறேன், நீ உள்ளே போவ சரியா? நீ உள்ளே போவ, உன்னை போ வைப்பேன், நான் வைப்பேன். உன்னை உன்னை அக்கா சித்ராக்கா கிட்ட சொல்லி உன்னை வந்து உள்ளே அங்கே விசாரணையில் உன் பேர் எடுக்க சொல்லி, மென்டல் வந்து எங்ககிட்ட இருந்து அடித்த பணத்தெல்லாம் உங்ககிட்ட தானே கொடுத்து வச்சிருக்கா. சித்ராக்கா கிட்டேருந்து வாங்கின நகைலாம் எங்கடி? ஏ விஜி, நீ தானே வச்சிருக்க, அவள் அதை உங்ககிட்ட தானடி கொடுத்து வச்சிருக்கா, சொல்லுடி. ஏ விஜி, உன்னை தாண்டி கேட்குறேன், மென்டல் எங்கள் சித்ராக்கா கிட்டேருந்து அடித்த நகையெல்லாம் யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்கா? ஆலி சூப்பர். நம்ம ஏய் உங்ககிட்ட தானே கொடுத்து வச்சிருக்கா. எங்களுடைய நகைங்கள்லாம் எங்கே? அவங்க இருபது சவரம் அவங்க பொண்ணோட நகையை கொடுத்து அமிச்சாங்க அவளாண்ட. அந்த நகை எங்கடி? ஏ அந்த நகை எங்கடி? அவளோட க்ரைம் பார்ட்னர் நீ தானே. தே ஏ விஜி வித்து விஜி, நீ அவ நகையெல்லாம் நாங்கள் கொடுத்த எங்களுடைய நகையெல்லாம் நீ தான் வச்சிருக்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். உன்னையும் கேஸில் இழுப்போம், நீயும் பத்து தடவை கோர்ட்டுக்கு அவ கூட வா, வந்து கையெழுத்து போட்டு போ.